ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஃபேஷன் மாறிட்டே இருக்கும். அது நம்ம போடுற ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், நம்மளுடைய ஸ்டைலாக இருக்கட்டும், நம்மளோட அப்பியரன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் டீகேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு டீகேடுக்குமே வந்து புது புது ஃபேஷன், புது புது ட்ரெண்டிங் அப்படின்றது உண்டாயிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஃபேஷனாக இருக்கிறது என்ன? தன்னோட அப்பியரன்ஸ்ல, தன்னோட ட்ரெஸ்ல இருக்கட்டும், ஹேர் ஸ்டைல்ல இருக்கட்டும், தன்னோட முகத்துல இருக்கட்டும், தன்னோட உடல்ல வெளியே தெரியக்கூடிய இடங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்துறது மூலமா இன்னைக்கு ஃபேஷன் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இதுல பார்த்தோம் அப்படின்னா நிறைய புதுசு புதுசா ட்ரை பண்றாங்க. நிறைய ஸ்டெட் மாட்டிக்கிறது மூலமா காதுலையும் மூக்குலையும் உதட்டுல கூட மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல்ஸ் புதுசு புதுசா ட்ரை பண்றாங்க, நிறைய டேட்டூஸ் போடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா வர்றதை நம்ம பாக்குறோம். ஒரு சிலருக்கு இது ரொம்ப ஃபேஷனபிளா வாவ் சூப்பரா இருக்கே அப்படின்னு தெரிஞ்சாலும் பெரும்பாலான மக்களுக்கு இது என்ன தெரியுது அப்படின்னா, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்தி நம்மள நம்மளே மாத்திக்கணும், அப்படி மாத்துறதுனால நமக்கு என்ன கிடைக்குது, இதெல்லாம் எப்படி ஃபேஷன் ஆகும் அப்படின்னு கேட்கக்கூடியதாக தான் இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுறான், ஷைத்தான் அல்லாஹ் கிட்ட பேசும்போது, நீ படைச்ச உயிரினங்களை, நீ படைச்ச மனிதர்களை நான் கண்டிப்பா வழிகெடுப்பேன், அவங்களுக்கு தேவையில்லாத ஆசைகள் எல்லாம் ஏற்படுத்துவேன், அவங்களோட கால்நடைகளுடைய உறுப்புகளை அறுத்தும் அவங்களுடைய உடலுடைய அமைப்புகளை மாற்றுறதன் மூலமாகவும் உன்னுடைய அமைப்பிலிருந்து நான் அவங்கள மாற்றுவேன் அப்படின்னு சொல்றான். பல யுகையுருன்ன ஹலக்கல்லாஹ், அல்லாஹ் படைப்பிலிருந்து அவங்கள வேறு விதமா நான் மாத்துவேன் அப்படின்னு சொல்றான். சோ இது நமக்கு தெளிவா தெரியுது, ஷைத்தான் இதை செய்ய வைக்கிறான் அப்படின்னு. ஏன் ஷைத்தான் அதை செய்ய வைக்கிறான் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அது ரொம்ப ஒஸ்டானதாக இருக்கு. இன்னைக்கு நம்ம பல பேர் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சைடு ஃபுல்லா ட்ரிம் பண்ணி இன்னொரு சைடு நல்லா வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது பார்க்கும்போதே சிலருக்கு அருவருப்பா தோன்றும், அந்த அளவு தான் இருக்கும். ஆனா இதை வந்து ஃபேஷன் சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா நிறைய முடி வளர்த்து ஒரு கண்ணை முழுசா மறைக்கிற அளவு முடி வளர்த்துக்கிறாங்க. இது ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு ரிசம்பிள் பண்ணுது இல்ல, என்ன அப்படின்னா தஜ்ஜால். தஜ்ஜாலுக்கு ஒரு கண் மறைக்கப்பட்ட நிலையில ஒரு கண் தான் அவனுக்கு தெரியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிச்சிருக்காங்க. அவனுடைய அடையாளமா தஜ்ஜால் மிகப்பெரிய குழப்பத்தை இந்த உலகத்துல ஏற்படுத்துவான். அவனுடைய குழப்பத்துல இருந்து ரசூலுல்லாவே தினம் தினம் பாதுகாப்பு தேடிருக்காங்க, நம்மளையும் பாதுகாப்பு தேட சொல்லியிருக்காங்க. இந்த தஜ்ஜாலுடைய அடையாளங்கள் ஒன்னொன்னா இந்த சமூகத்துல பரவிக்கிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம கண் கூட பார்க்கலாம். அதுல குறிப்பா இருக்கிறது என்ன அப்படின்னா, காதுகளை அறுத்துக்கிறது, மூக்கை அறுத்துக்கிறது. இன்னைக்கு நிறைய பாக்குறோம், இந்த புருவத்தை வந்து மாற்றி அமைக்கிறாங்க, அதுல ஒரு ஸ்கார் ஏற்படுத்துறது மூலமா அதை ட்ரெண்டிங் ஆக்குறது, நாக்கை அறுத்துக்கிறது, இதெல்லாம் நம்ம நிறைய பாக்குறோம். இதுதான் அரபியர்கள் குரான் வர்றதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த ஜாஹிலியா அறியாமை காலத்துல தன்னுடைய கால்நடைகளை அறுத்துட்டு இருந்தாங்க. அப்ப கூட அவங்க மனுஷங்களா இருக்கல, கால்நடைகளுடைய காதுகளை அறுத்து விட்டுட்டு அதனுடைய அமைப்பை மாற்றுறதன் மூலமா நல்ல விலைக்கு விற்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆனா அதை இன்னைக்கு மனுஷங்களே செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. ஒரு ட்ரெஸ் போட்டா கூட பாதி கிழிஞ்சிருந்தாதான் அந்த ஃபேஷன்ற மாதிரி மாத்திருக்காங்க. முன்னாடி எல்லாம் நம்ம கிழிஞ்சதை போட்டோம்னா ஏன் கிழிஞ்சதை போடுற அப்படின்னு நம்மள இன்சல்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு அதுதான் ஒரு ஃபேஷன், அதுதான் ஒரு ட்ரெண்டிங்கிற அளவு கொண்டு போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த தஜ்ஜாலிக் சொசைட்டி வர்றதுக்கு காரணம் தான். இந்த மூக்குலையும் உதடுலையும் நாக்குலையும் காதுலையும் நிறைய அணிகலன்கள் போடுறது தஜ்ஜாலுடைய ஒரு அடையாளம். அடுத்து ஒரு முக்கியமான அடையாளம் என்ன அப்படின்னா, அவனோட நெத்தியில காஃபிர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம நிறைய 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 பாக்குறோம், தன்னோட உடல்ல பச்சை குத்துறத.
யாரை பார்த்தாலும் அதிகமா பச்சை குத்திருக்காங்க, டாட்டூஸ் போடுறாங்க. டாட்டூஸ் வந்து தன்னை ரெப்ரசன்ட் பண்றதாகவும், குறிப்பா யங்ஸ்டர்ஸ், அடல்ட்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய நேச்சர் என்ன, தான் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத காட்டுறதுக்காக தன்னோட டாட்டூல நிறைய ஆர்ட்ஸ் எல்லாம் போட்டு அந்த டாட்டூவை வெளிப்படுத்துறாங்க. யாரையாவது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களையே டாட்டூல வரையக்கூடியதாகவும் பண்றாங்க. இந்த டாட்டூ எவ்வளவு மோசமானது, நம்மளுடைய உடம்புல ஒரு காயத்தை ஏற்படுத்தி அதுல ஒரு தடத்தை ஏற்படுத்துறது மூலமா என்னுடைய செல்ஃபை எப்படி ரெப்ரசன்ட் பண்ண முடியும்? இதெல்லாம் மீறி அதிகமா போய் தன்னோட கண்ணோட கார்னியா, இந்த ஒயிட்டோடைய லேயர் முழுக்க பச்சை குத்துற காட்சிகளையும் நம்ம பாக்குறோம். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எது உங்களை இந்த அளவுக்கு கொண்டு போச்சு? அப்படி நம்ம ஏன் உடலை கஷ்டப்படுத்திட்டு இந்த உலகத்துக்கு ட்ரெண்டிங்கா நம்ம இருக்கணும், ஏன் ஃபேஷனபிளா இருக்கணும் அப்படின்ற கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா இந்த ஷைத்தான் தான். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, கெமசலில் பஹீமதி துந்தஜில் பஹீமது கல்தரா ஃபீஹா ஜிதா. அல்லாஹ் மனிதனை படைக்கும் போது ஒரு முழு படைப்பாக தான் படைக்கிறான். எல்லா குழந்தைகளும் இந்த இயற்கை மார்க்கத்துலதான் பிறக்குது. அது நெருப்பு வணங்கியாகவோ யூதனாகவோ நசாராகவோ அவனோட பெற்றோர்கள் தான் அவனை மாற்றி அமைக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, ஒரு விலங்கு ஒரு முழு விலங்கை, ஒரு முழுமையான விலங்கை தான் பெற்றெடுக்குது, அது எந்த குறைபாடோடையும் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த உடல் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது, இந்த அமைப்புலதான் இந்த மனுஷன் இருக்கணும் அப்படின்றத சொல்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த மனிதனை மிக உயர்ந்த படைப்பாக, அழகான படைப்பாக நாம் படைத்தோம் அப்படின்னு சொல்றான். அப்ப ஒவ்வொரு மனுஷனுமே அழகானவங்க தான், அழகான முறையில தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது அதுல ஏன் நான் மாறுபாடை ஏற்படுத்தணும்? அதை மாறுபாடை ஏற்படுத்தி ஏன் மத்தவங்கள பார்க்க வைக்கணும்? அந்த கொஸ்டினுக்கு நிறைய பேருக்கு ஆன்சர் இருக்கிறதே இல்லை. இந்த பச்சை குத்துறது எவ்வளவு பெரிய பாதிப்பு தெரியுமா? அதனாலதான் ரசூல்லா சொல்றாங்க, பச்சை குத்துறவங்க, பச்சை குத்தி விடுறவங்க, அதுக்கு உதவி செய்யறவங்க எல்லாருக்குமே சாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது நம்ம உடம்புக்கு அவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த பச்சை குத்துறதுக்கு ஒரு இங்க் யூஸ் பண்றாங்கல்ல, அந்த இங்க்ல இருந்து ஒரு ரிசர்ச் பண்ணிருக்காங்க. 2010ல டேனிஷ் அடல்ட்ஸை வச்சு ரிசர்ச் பண்றாங்க. இங்க்ல அதிகமா என்ன இருக்கு அப்படின்னா nickel, lead, cancer causing agent அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம எங்க திரும்பினாலும் ஏதாவது ஒரு சின்ன சைஸ்லயோ இல்ல பெரிய சைஸ்லயோ பச்சை குத்தி இருக்கதை பாக்குறோம். அது அழகா இருக்கு அப்படின்றத நினைச்சுக்கிறாங்க. பட் அது கண்டிப்பா அழகா இருக்காது. ஏன்னா உடல்ல எந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் அது நிச்சயமா அழகாக இருக்க முடியாது. அல்லாஹ் தான் அழகானவன், அழகானவற்றையே அல்லாஹ் தான் படைக்கிறான். அப்போ நிறைய பேருக்கு கேன்சர் வர்றதுக்கு காரணமா இருக்கிறது கூட இந்த பச்சை குத்துறது அப்படின்றது தான் அந்த ரிசர்ச் பேப்பர்ல வெளியிடுறாங்க. இதை தாண்டி பச்சை குத்துற சிலர் எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு போக முடியாது. ஏன்னா அந்த எம்ஆர்ஐ போகும்போது இந்த பச்சை குத்துன ஏரியால இச்சிங்கையும் ஸ்வெல்லிங்கையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பேயை பார்த்தா நமக்கு கண்டிப்பா ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி வித்தியாசமானவங்களை பார்த்தா கண்டிப்பா பயம் இருக்கும். அந்த மாதிரி பயமே வரக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய மக்களை மாத்துற ஒரு ஐடியால இன்னைக்கு ஷைத்தான் செயல்பட்டு இருக்கான். அதை நம்ம கண் கூட பாக்குறோம். அப்போ குறிப்பா நம்ம முஸ்லிம் மக்கள் இதுல இருந்து தூரமானவங்களா இருக்கணும். ஆடை அணியறதுல ஒரு ஒழுக்கம் இருக்கு. பெண்களா இருந்தா ஹிஜாப் அணியணும், ஆண்களா இருந்தாலும் ஒரு லூசான ஆடை அணியணும், அது முழுசா மறைச்சிருக்கணும் அப்படின்றத இஸ்லாம் சொல்லுது.
அப்போ அந்த ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கும் போதே நம்ம அழகானவர்களாக வெளியே தெரிய ஆரம்பிப்போம். ஷைத்தானுக்குரிய வார்த்தைகள் தான் கோஸ்ட், ஈவில், லூசிஃபர். இதெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் நமக்குள்ள ரொம்ப பரிச்சயமாக்குறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, யாராவது ஒரு செயலை ரொம்ப பிரம்மாண்டமா செஞ்சாங்க அப்படின்னா இவங்க கோஸ்ட் மாதிரி இருக்காங்க, பேய் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுவோம். பேயை பார்த்தா பயப்படுவோம், அப்புறம் ஏன் அவங்கள பேய் மாதிரி இருக்காங்கன்னு சொல்றோம். அதெல்லாம் அந்த வார்த்தைகளை நமக்குள்ள பரிச்சயமாக்குறாங்க. ஈவில், இவங்க எவ்வளவு பெரிய ஈவில் அப்படின்றத பெருமையா சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். லூசிஃபர்னோ இலுமினாட்டினோ நமக்குள்ள ரொம்ப பரிச்சயம் ஆயிடுச்சு. இந்த வார்த்தைகள்லாம் யாருக்குரியது? ஷைத்தானுக்குரியது. ஷைத்தானை எப்படியாவது வழிபற்றணும், அல்லாஹ் கிட்ட இருந்து தூரம் ஆயிரணும் அப்படின்றத குறிக்கோளா வச்சுதான் இந்த ஷைத்தான் அலைஞ்சிட்டு இருக்கான். அப்போ அவனுடைய செயல்களுக்கு நம்ம ஒத்து போக கூடாது. யார் ஷைத்தானை நண்பனாக்குறாங்களோ அவங்கதான் ஒரு ஒஸ்தான நண்பனை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ஷைத்தானை நம்ம நண்பனாக்க கூடாது. நம்ம இதெல்லாம் பார்த்து ட்ரெண்டிங்கு, ஃபேஷனு, நானும் இதை பண்ணணும் ஆனா இதை பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறத நம்ம தவிர்த்துட்டு அல்லாஹ் நம்மளை அழகா படைச்சிருக்கான், நம்ம தான் ஒரு அழகான ஒரு உயிரினம் அப்படின்றத நமக்குள்ள ஏற்படுத்தணும். ஏன்னா அல்லாஹுடைய அறிவை பற்றி நமக்கு கண்டிப்பா தெரியும். அல்லாஹ் தான் எல்லாத்திற்கான அறிவையும் கொண்டவன். அப்போ அவனுக்கு நம்மளை தெரியும் எப்படி படைக்கணும், எப்படி உருவாக்கணும் அப்படின்னு. சோ இதுல எந்த ஒரு மாற்றத்தையும் நம்ம ஏற்படுத்தணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்ம அழகானவங்க தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் கிட்ட சிறந்தவங்க தன்னுடைய இறை அச்சத்தால் சிறந்தவங்க அப்படின்னு. அப்போ அல்லாஹ் கிட்ட சிறந்தவர்களாக அழகானவர்களாக தெரியக்கூடியவங்க யாரு அப்படின்னா அழகான செயல்களை செய்யக்கூடியவங்க, அழகான கேரக்டர்ல இருக்கிறவங்க, அவங்க தான் அல்லாஹ் கிட்ட சிறந்தவங்க, அவங்க தான் மக்கள் கிட்டையும் சிறந்தவர்களாக இருக்க முடியும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த தஜ்ஜாலிக் சொசைட்டில இருந்து தஜ்ஜாலை பரிச்சயமாக்கக்கூடிய, தஜ்ஜாலை ரொம்ப நேச்சுரலா ஈஸியா எடுத்துக்கக்கூடிய, அதுக்காக உருவாக்கக்கூடிய இந்த சொசைட்டில இருந்து நம்ம ரொம்ப அவேர்னஸோட இதை செய்யாம, இதை மனசுல இருந்து விரும்பாம வெறுத்து ஒதுக்குனவர்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.